அந்த சம்பவ இடத்துக்கு வந்திருக்கிறது. நீலாங்கரை காவல் ஆய்வாளர் கூடிய காவல் ஆய்வாளர் நேரடியாக சீமான் வீட்டுக்கு தற்போது வருகை தந்திருக்கிறார். சீமான் காவல்துறை ஒட்டிய சம்மனை கிழித்தது யார் என்ற ஒரு விசாரணை நடத்துவதற்காக தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் சீமான் வீட்டு இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சீமான் வீட்டில் அவர் மனைவி மற்றும் உதவியாளர்களும் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
பின்னாடி வந்தாங்க.
காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது சட்டவிரோதம் என்றும், அதனால் உள்ளே செல்லும் போது காவலாளி காவல்துறை மறுத்தனால
போடி
காவல்துறையினர் காவல்துறையினரும் காவலாளிக்கும் மோதல் ஏற்படுகிறது.
போடி
காவலாளியை போலீசார் இழுத்து செல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. காவல்துறை
போலீஸ் மேல கை வைக்கிற. ஏய் ஏய், நீ போலீஸ் மேல கை வைக்கிற, புரிஞ்சு நடந்துக்க லூசு.
பின்னாடி வாடா.
காவல் ஆய்வாளர் பாதுகாப்பு காவலாளி
ஏய் பைத்தியக்கார பையல, ஏய் போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. நாடாத நாடாத நீ ஏத்துப்பா ஏத்துப்பா அவனை அஞ்சு இல்ல அவனை இல்ல அவனை
யாரும்
ஏய் லூசு பையல போடா, நீ வாடா இருடா.
காவலாளி காவல் ஆய்வாளர்
ஏய் போடா, ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா,
அந்த காவலாளியை காவல்துறையினர்
நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா, சரி விளையாடிட்டு இருக்கா, போயா நீ முதல்ல.
அதே போல காவல்துறையினர்
ஏய் நீ எங்க மேல ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ.
செய்தியாளர்களிடம் தடுக்கும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள். இந்த சம்பவத்தில் காவலாளியை இன்னும் சற்று நேரத்தில் அந்த காவலாளியை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றக்கூடிய காட்சிகள் நாம் ஏற்க முடியுது.
ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போன்னு. ஏய் விட்டுறத, நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய் நீ துப்பாக்கி விடுயா, நீ துப்பாக்கி விடு, நீ விடு, நீ விடு.
உடனே துப்பாக்கி நம்ம இருப்பதாகவும் துப்பாக்கி எடுத்து விடும் என்றும் கூறி அவர்கள் மிரட்டக்கூடிய காட்சிகள் இருக்கிறது.
ஏய் போங்கயா தயவுசெய்து.
பிரவீன் ராஜேஷ் என்ற காவல் ஆய்வாளர் தற்போது நீலாங்கரை காவலாளியை உள்ளே வந்துட்டு பாதுகாவலன் துப்பாக்கி இருக்கும்போது துப்பாக்கி விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
ஏய் துப்பாக்கி விடுறா முதல்ல, நீ விடுறா துப்பாக்கி. ஏய் துப்பாக்கி விடுறா.
இந்த துப்பாக்கி காவலாளிகள் செய்தியில் காவலாளி துப்பாக்கியை வைத்துக் கொண்டு காவலர்கள்
ஏத்து வண்டியில
அவரிடமிருந்து துப்பாக்கி இருக்கிறார்கள்.
ஏறா.
காவலாளி மல்லுக்கட்டிய நிலையில தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சீமானின் மனைவி போலீசாரிடம் தற்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
போங்க மேடம். இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு பாருங்க.
போலீசார் கைது மனைவி அவர்கள் தற்போது மன்னிப்பு கேட்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது.
என்ன என்ன சாரி?
காவலாளி காவல் ஆய்வாளர் உள்ளே வரும்போது அவரை நெஞ்சில் கடுத்து நிறுத்தி அவர் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தற்போது காவலாளி அந்த காவலாளியை போலீசார்
போலாம் போலாம் போலாம்.